தென்றலுக்கு அன்று பரீட்சை. மும்முரமாக பள்ளிக்குக் கிளம்பிக் கொண்டிருந்தாள். அதே நேரம் தென்றல் வீட்டு அருகில் வசிக்கும் சதீஷ் தன் அலுவலகத்துக்கு அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தான். தென்றல் பள்ளிக்குச் செல்லும் பேருந்தை தவறவிட்டாள். தன் அப்பாவும் அன்று வீட்டில் இல்லை. தன் அம்மாவால் உதவி செய்ய முடியாத சூழ்நிலை. பரீட்சைக்கு நேரமாகிக் கொண்டிருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். அந்த நேரம் சதீஷ் தன் அலுவலகத்தில் நடக்கவிருக்கும் ஒரு முக்கியமான சந்திப்பிற்காக காரில் வேகமாக வந்து கொண்டிருந்தான். தென்றல் சதீஷின் காரை நிறுத்தி, பரீட்சைக்கு நேரமாகிக் கொண்டிருக்கிறது, என் பள்ளியில் இறக்கிவிட முடியுமா என்று பதட்டத்துடன் கேட்டாள். சதீஷிற்கும் நேரமாகிக் கொண்டிருந்தது. இருந்தாலும் அதைவிட அந்த பெண்ணின் பரீட்சை மிகவும் முக்கியம் என்று கருதி சரி என்று சம்மதித்து தென்றலை அவள் பள்ளியில் இறக்கிவிட்டான் சதீஷ். தென்றல் சதீஷிற்கு நன்றி சொன்னாள். தக்க தருணத்தில் நீங்கள் செய்த இந்த உதவி இந்த உலகத்தை விட பெரியது என்று பாராட்டினாள்.